அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். தோன்றிற் புகழோடு தோன்றுக, வள்ளுவன் வாக்கு. எல்லோருக்கும் இது சாத்தியப்படுமா? லட்சத்தில் கோடியில் ஒருவருக்குத்தான் சாத்தியம். அப்படி அந்த சாத்தியமாக்கி கொண்ட அமைப்பு எப்படி இருக்கும் ஜாதகருக்கு? இதையும் நாம் பார்ப்போம். ஐந்துக்கு உடையவன் ஒன்பதுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று லக்கணத்தில் இருக்க, லக்ன ஸ்புடமும் யோக பலம் பெற்றிருக்க, இது சாத்தியம் அவருக்கு. அன்பர்களே, ஐந்துக்கு உடையவன் ஒன்பதுக்கு உடையவன் நட்சத்திரம் பெறுவது என்பது உத்தமர்களுக்கு மட்டுமே முடியும். எத்தனையோ ஆண்டுகள் தனிமைச் சிறையில் நெல்சன் மண்டேலா இருந்தார். ஒரு குழப்பம், ஒரு பலவீனம் இருந்ததா? உடலில் இருந்தது, மனதில் இருந்ததா? ஒரு சக்தி அங்கே சிறையில் அவரை காப்பாற்றியது. அந்த சக்திக்கு காரணமாக இருந்தது இது போன்ற ஒரு அமைப்பு. தனிமைச் சிறையில் நீங்கள் மாதக்கணக்கில் வேணால் தாக்கு பிடிக்கலாம், வருடக்கணக்கில் நீர் ஊத்த நெருப்பு போல் லட்சியத்தை உள்ளடக்கி வாழ முடியுமா? அவரால் முடிந்தது. கிரகங்கள் முடிய வைத்தது. இப்பொழுது விளக்கம் பார்ப்போம். ஐந்துக்கு உடையவன் ஒன்பதுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று நல்ல அமைப்பு லக்கணத்தில் இருந்தால், இந்த அமைப்புக்கு சொந்தக்காரர் லக்கணம். லக்கணம் என்றால் இவர் பிறப்பிலேயே இந்த ஒரு பெருங்குணத்தை பெற்று இருப்பார்கள். சரித்திர நாயகர்கள் அனைவருக்கும் இதுபோல்தான். இதனுடன் இன்னும் ஒன்று சேர வேண்டும். லக்ன ஸ்புடம் யோகமானதாக இருக்க வேண்டும். யோக ஸ்புடம் பெற்றிருக்க வேண்டும். யோக பலம் பெற்றிருக்க வேண்டும்.
முகக்குறி கண்டும் சாமுத்திரிகா லட்சணம், அங்க லட்சணம் பார்த்தும் இதை சொல்வார்கள் ஜோதிடர்கள். நடந்திருக்கிறது வரலாற்றில். தளவாய் அரியநாதர் என்ற ஒரு குறுநில மன்னர் சிறுவனாக இருந்து விளையாடி கொண்டிருக்கும் போது ஏழை வீட்டு பையன் அப்போது அவரை கண்ட ஒரு ஜோதிடன் அந்த முகக்குறி கண்டு நாளைய தினம் நீ அரசனாவா என்று சொல்ல எழுதி கொடுக்குமாறு அந்த பையன் கேட்க இவரும் எழுதி கொடுத்தார். நாளைய தினம் அரசனான பிறகு சந்தித்தார். வரலாறு சொல்லுகிறது. ஆக சரித்திர புருஷன், சரித்திர நாயகன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட கணக்கின்படி இறை அருளால் அனுப்பப்படுகின்றார். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்தந்த நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று தீர்மானமாக ஒரு கணக்கிட்டு அதன் வழி நடக்க ஆரம்பிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஆரம்ப கசப்பு, அதற்கு பின் இனிப்பு என்று இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. எழுந்தது முதல் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை பதினோரு பன்னிரெண்டு மணி வரை கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தன. இந்த கஷ்டங்களால் அதற்கு பிறகு இன்பம் வருகிறது. அந்த இன்பம் வர காரணம் இந்த கஷ்டம்தான். மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதை செய்தாலும் அடுத்தவர்கள் போற்றும்படி செய்ய இருக்கின்றீர்கள். நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களும் இன்று மற்றவர்களால் போற்றப்படும். கடகராசி அன்பர்களே, அலட்சியத்தின் காரணமாக உங்களது ஒரு கணிப்பு தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூடுமான மட்டும் மிகவும் உன்னிப்பாக ஆராய்ந்து ஒரு காரியத்தை செய்யுங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, முழு மனதோடு ஒரு புதுமையை ஏற்று அதன் வழி நடந்து நன்மையை அனுபவிக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்களே, நண்பர்களால், வீட்டாரால், உறவுகளால் இன்று உங்களுக்கு நன்மை. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு வினோதம், வினோதமான ஒரு நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். வந்தது ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தையே வெற்றி படிக்கல்லாக மாற்றும் உங்கள் செயல் வெற்றி. மொத்தத்தில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு குழப்பத்தால் செய்ய வேண்டிய வேலையை சற்று மாற்றி செய்து ஒரு சிறு நஷ்டத்தை நீங்கள் அனுபவிப்பதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். தனுசு ராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இன்றைய தினம் உங்களது திறமை, உங்களது வித்தை வெற்றியை மட்டும் தருவதாக இல்லை, அங்கீகாரமும் பெறுகிறது. மகர ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியை கொடுக்குமா? யோசிக்க வேண்டும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குமா? கொடுக்கும். அந்த விடாமுயற்சி இன்று உங்களுக்கு இருக்கிறது. வெற்றி நிச்சயம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகவும் பிடித்தமான பெரியவர்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் செலவு செய்யும் நாளாக காட்டுகிறது. செலவை பற்றி கவலை இல்லை உங்களுக்கு. ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கி நிற்கும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் இன்றைய தினம் நீங்கள் செயல்பட இருக்கின்றீர்கள். இதன் பலன் நன்மை, நல்லது நடக்கின்றது, வெற்றியை கொடுக்கின்றது. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.